Hello everyone, my name is Sudha Santhini. Let's look at the poems.
Sudha மாணிக்கத்தின் இனிய வணக்கங்கள். கழனித்தண்ணியில் நிறையவே சோறு என்னுடைய முதல் ஹைக்கூ நூல். வளரி எழுத்துக்கூடம் வெளியீடு. ஹைக்கூ எழுதுறது எப்படி என்ற பயிற்சிக்கு வாய்ப்பளித்த ஆசான் அருணா சுந்தரராசன் அவர்களுக்கு நன்றி. வளரி கவி உறவுகளுக்கு ஹைக்கூ என்றால் என்ன, அதனை எப்படி எழுதுவது என்றெல்லாம் விளக்கமாக பயிற்சியை அளித்த எழுத்தாளர் கவிஞர் மு. முருகேஷ் அவர்களுக்கு நன்றி. பயிற்சியின் விளைவாக ஏற்பட்ட ஒரு முதல் முயற்சியாக கழனித்தண்ணியில் நிறையவே சோறு என்ற ஹைக்கூ. நன்றி ஆசான் அருணா சுந்தரராசன் அவர்களே. நன்றி எழுத்தாளர் கவிஞர் மு. முருகேஷ் அவர்களே. இந்த ஹைக்கூ நூலில் அன்றாட செய்திகளை ஹைக்கூவாக மாற்றுகின்ற அந்த முயற்சியை நான் எடுத்து பார்த்திருக்கிறேன். இதில் என்னுடைய முதல் கவிதையாக நீயற்ற பொழுதுகளில் கசந்து விடுகிறது எல்லாமும் தேன் உட்பட. அடுத்த ஹைக்கூவாக 10 மாதம் 8 மாதமானது கடவுளை முந்துகிறார் ட்ரம்ப். செய்தியை படித்தபோது அதனை ஹைக்கூவாக மாற்றிய முயற்சி. இந்த நூலில் உள்ள சில ஹைக்கூ நான் வாசிக்கிறேன். பிரார்த்தனை செய்யவும் பயம், பிரார்த்தனைக்கு செல்லவும் பயம், காந்தியை நினைத்தால். நானும் வரத்தான் போகிறேன், சொல்லாமலேயே விடைபெறுகிறார்கள் இடுகாட்டிலிருந்து. அடுத்து முதலாளி வீட்டு கழனி தண்ணியில் நிறையவே சோறு, நேற்று நான் பட்டினி. இயேசு அல்ல நான், ஆனாலும் கடல் மீது நடக்கிறேன். கண்ணாடி பாலம். படத்தில் இருந்த பூவை எடுத்து தலையும் சூடிக்கொண்டது சீர்திருத்தம் தந்த பாகப்பிரிவினை. மண்ணை சுவைக்க அருவி என நீண்டு வருகிறது மலையின் நாக்கு. அடுத்து துண்டு துண்டாய் வெட்டப்பட்ட மரக்குழாய்களிலிருந்து பீரிட்டு கிளம்புகிறது இசை புல்லாங்குழல். சப்த கன்னிகள் தாங்கி பிடிக்கவில்லை, சவமாக மிதக்கிறது குழந்தை மகாமக குளத்தில். காசு கேட்கும் பெண் இடுப்பில் சிரிக்கும் குழந்தைக்கு நிமிட நேரம் தாய் மாமனாகும் மனசு. அத்தனை ஒப்பாரிகளுக்கு பின்னும் புலன் விசாரணை நடுநடுவே பசையாகும் தூரத்து சொந்தம்.
அடுத்து இந்த நூலின் நிறைவான ஹைக்கூ கவிதையாக, உரையில் இருக்கும் வரை வாழும் பேசும் சமாதானம், அவ்வளவுதான் உலகம். ஒரு சில கவிதைகள் வாசித்தேன், வாசித்து மகிழுங்கள். இந்த நூலில் உள்ள ஒரு ஹைக்கூ, காசு கேட்கும் பெண் இடுப்பில் சிரிக்கும் குழந்தைக்கு நிமிட நேரம் தாய் மாமனாகும் மனசு. இந்த கவிதையை ரசித்து தன் அனுபவத்தை சொன்ன என் அண்ணன் மகன் ரொம்ப மகிழ்வாக இருந்தது. அடுத்த தலைமுறை குழந்தைகள் வாசிக்கிறாங்க. அவர்களுக்கு பகிர்தலுக்கு வேண்டுமானால் நேரம் இல்லாமல் போகலாம். வாசிக்கிறார்கள், ரசிக்கிறார்கள், மகிழ்வாக இருந்தது. நான் ஹாஸ்பிட்டலில் இருந்த அந்த தருணம் அந்த கவிதையை ஜெயமாணிக்கம் வாசித்து தன் அனுபவத்தை சொன்னபோது நிமிட நேரம் ஹாஸ்பிட்டல் ஒரு நிமிட நேரம் நூலகம் போலானது. வாசிப்பு எல்லாவற்றையும் மாற்றி காட்டும். நன்றி. மீண்டும் சந்திப்போம் வேறொரு கவிதையுடன்.